வரை, வாடி வாசல் திறக்கும் வரை வேண்டும் வேண்டும் வேண்டும். செய் அல்லது செய் அல்லது மீண்டும் வேண்டும். தடை தடை செய் அல்லது.
செல்போன்லாம் உள்ள வைங்க, ஜெயிச்சுட்டு கொண்டாடுவோம்ல, அன்னைக்கு எடுப்போம் செல்போன்ல. அது வரைக்கும் என்ன அன்னைக்கு இருக்கலாம், உள்ள வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு லட்சம் பெண்களையும் குழந்தைகளையும் தங்களுடைய வீட்டு பிள்ளைகளாக, தங்கள் சகோதரிகளாக, தங்கள் தாய்மார்களாக பாதுகாத்தான் நேத்து நம்ம தம்பிகள். அவ்வளவு கண்ணியமா இருந்தது அந்த போராட்டம், ரொம்ப பெருமையா இருந்தது. இந்த எழுச்சி, இந்த எழுச்சி தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய எழுச்சி. ஏன்னா ஜாதி, மதம், இனம், மொழி எதுவுமே பார்க்காம கூடின கூட்டம் இது. எங்க எங்க போனா அடிக்கிறீங்க, தண்ணி கொடுக்க மாட்டேற, எங்க போனாலும் அடிக்கிற, எவ்வளவு தாங்குவான்? ஒரு நாள் வெடிப்பான் அப்படின்னு பாரதி கண்ட கனவு, எங்க அப்பன் அப்துல் கலாம் கண்ட கனவு இது. இன்னைக்கு எந்திரிச்சிட்டாங்களா? இனி அடங்கவே அடங்காது இந்த கூட்டம். நமக்கு என்ன வேணுமோ நியாயமா நம்ம கேட்போம், கொடுக்கணும்னா நம்ம எடுத்துக்குவோம், யாரையும் துன்புறுத்தாமல் எடுத்துக்குவோம், யாரையும் கஷ்டப்படுத்தாம அறவழியில் எடுப்போம், அறவழியில் செய்வோம், எல்லாத்தையுமே அறவழியில் நடத்துவோம். இப்ப கூட தம்பிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், என்ன ஏன்னா ஒரு சில நேரத்துல இயற்கை வரும் தெரியுமா, சுனாமி வரும் தெரியுமா, அந்த மாதிரி இப்ப நம்ம தமிழ்நாடு தனக்கான தேவையை நம்மளை வச்சு சரி பண்ணிக்குது. இதை நீங்க அப்படிதான் பார்க்கணும். லேசா ஒரு உறுப்பு உறுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ரெடியாகதான் இந்த கூட்டம். இந்த சக்தி, இந்த சக்தி இதோடு நின்றக்கூடாது. முதலில் தமிழனின் வீரம் காப்போம், ஜல்லிக்கட்டை நடத்தும். அதற்கு பிறகு விவசாயத்தை மீட்டெடுப்போம். நம்ம மண்ணுல நம்ம மண்ணுல இனி ஒரு விவசாயி வறுமையினால தண்ணி இல்லைன்னா தற்கொலை பண்ணிக்க கூடாது. அப்படி ஒரு போராட்டம் அதை செய்வோம். அதை நம்மளால செய்ய முடியும், நம்மளால செய்ய முடியும். அதற்கு பிறகு இன்னும் இருக்கு, அடுத்து அடுத்து நமக்கு நிறைய வேலை இருக்கு, நிறைய இருக்கு. இதே அன்போட இதே அறப்போர்ல அவனை நம்ம சிவப்பு கம்பளம் பிரிச்சு நம்ம தேசத்துக்குள்ள விட்டுருக்கோம். ஆனா இந்த மண்ணுக்காக போராடுறவன அடிக்கிறாங்க. இது எங்க போயிட்டு இருக்காரு? இது எதுவுமே இனிமே நடக்காது. ஏன்னா என் தம்பிகள் முடிச்சுட்டாங்க.
நம்ம எல்லாமே நம்ம கையில தான் இருக்கின்றது. நமக்கு என்னதான் வேணுமோ, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பாட்டன் முப்பாட்டன் வச்சிருந்த பல விஷயங்களை தொலைச்சிட்டோம். அதை தொலைப்பதற்கான நேரம் வரும்போதெல்லாம் அதிகாரத்தில் இருந்தவர்களும் பதவியில் இருந்தவர்களும் கைகட்டி தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க தொலைங்க விட்டுட்டாங்க. நம்ம தோண்டி எடுப்போம், நம்ம தோண்டி எடுப்போம், நம்ம தாய்மொழி எடுப்போம், நம்ம வீரத்தை எடுப்போம், நம்ம பண்பாட்டை எடுப்போம், கலாச்சாரத்தை எடுப்போம், எல்லாத்தையும் நம்ம தோண்டி எடுப்போம். நம்மளால முடியும், நம்மளால மட்டுமே தான் முடியும். இது நடக்கும், வெகு விரைவில் நடக்கும். நம் தேசத்தில் ஒரு மாபெரும் மாற்றம் வந்திருக்கு. இந்த மாற்றம் அற்புதமான மாற்றம். மலரும், பூ மலரும், திரும்பும் திசையெல்லாம் அன்பு மலரும். சந்தோஷமா இருங்க, யாரை பார்த்தாலும் மகிழ்ச்சியா பாருங்க. உங்க கண்ணுல அன்பு இருக்கணும். அந்த அன்பு தான் எல்லாத்தையும் சாதிக்கும். அன்பை காட்டுங்க, எதிரியிடம் கூட அன்பை காட்டுவோம். அதுதான் நம்மளோட வெல்ல வைக்கும். சரியா? ஜல்லிக்கட்டின் தாய் அலங்காநல்லூர் நோக்கி போயிட்டு இருக்கேன். ஏற்கனவே அங்கதான்.